அந்த எங்க பாட்டி விட்டுட்டு வந்ததெல்லாம் நான் திரும்ப போய் அந்த ஊர்ல பார்த்தப்ப எனக்கு ஒரு வலி இருந்துச்சு. அந்த வலியை வந்து எங்க ரா- ஆஹ் அரவிந்த் சாமி சார் வந்து அப்படி அழகா நடிச்சிருப்பாரு.
நல்லா இருக்கு
உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப
படமே, நல்லா போயிடுச்சு.
கொடுத்த காசு ஒர்த்து தானா?
ஓகே.
படம் எப்படி இருக்கு?
இந்த படம் நல்லா இருக்கு bro.
Family entertainment.
Family entertain movie. நம்மளோட சின்ன வயசு மெமரிஸ்லாம் ரீகலெக்ட் பண்ற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. கார்த்திக் ஆக்டிங் சூப்பரா இருக்கு.
நிறைய
அரவிந்த் சாமியும் சூப்பரா நடிச்சிருக்காங்க.
ப்ரெஸ் மீட்ல எமோஷன்ஸ் நிறைய
ஆ எமோஷன்ஸ் நல்லா இருக்கு. எமோஷன்ஸ் செமையா கனெக்ட் ஆயிருக்கு. லேக்லாம் இல்லை ப்ரோ, படம் நல்லாவே இருக்கு.
நல்லா ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கு.
மியூசிக்கு, பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பரா இருக்கு. ஃபேமிலியா வந்து பார்க்க வேண்டிய படம் எல்லாரும்.
நல்லா என்ஜாய் பண்ணீங்க.
ஆஹ் நம்ம நம்மளோட சைல்ட்ஹுட்லாம் மெமரிஸ் நம்ம என்னென்னலாம் மிஸ் பண்றோம் அப்படின்றது நல்லா எடுத்திருக்காங்க. ஆ சூப்பரா இருக்கு ரெண்டு பேரும். கா- கார்த்திகும் சூப்பரா பண்ணிருக்காரு, அரவிந்த் சாமியும் சூப்பரா பண்ணிருக்காரு. அவங்களோட அந்த காம்பினேஷன் வந்து எப்படி அந்த சின்ன வயசுல இருக்கிறத எப்படி ரீகலெக்ட் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் நல்லா இருக்கு. நல்லா பண்ணிருக்கு.
டென்னுக்கு எவ்வளோ மார்க் தருவீங்க? டென்னுக்கு எவ்வளோ மார்க் தருவீங்க?
டென்னுக்கு நைன் பாயிண்ட் நைன் தருவேன். நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம்.
கழிச்சு நம்ம ஊருக்கு நிறைய பேர் போவாங்கல்ல, அந்த மாதிரி போற நேரத்துல நம்ம நிறைய பேர் பேர் இதெல்லாம் மறந்துருப்போம். ஸோ அது அந்த நெருடலான விஷயம் தான். பட் அது அழகா ப படமா பண்ணியிருக்காரு.
இப்போ என்ன மாதிரி ஆடியன்ஸ் உள்ள இருந்து படத்தை ரசிச்சிருக்காங்க?
எல்லா எல்லா ஏஜ் கேட்டகரியுமே படத்தை நல்லா என்ஜாய் பண்ணாங்க. சின்னவங்க பெரியவங்க, நான் எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலி எல்லாருமே.
ஃபேமிலியோட வந்தாங்க. டென்னுக்கு எவ்வளோ மார்க் தருவீங்க படத்துக்கு?
அவுட் ஆஃப் டென் படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ. கண்டிப்பா எல்லாரையும் பார்க்கணும்.
கொடுத்த காசு ஒர்த்து தானா?
ஒருத்து ஒருத்து ஷியரா கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்க முடியும்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல்.
இப்படியெல்லாம் அமைதியான ஒரு படம் வந்து ப வர்றது ரொம்ப அதிசயம் தான். எனக்கு ரொம்ப எமோஷனலாக நல்லா இருந்தது.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா bro.
Tamil cinema இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி படங்கள்
இல்ல, இந்த மாதிரி படங்களும் வரணும். நம்ம எல்லா ஜானரும் வரணும். இல்ல, ஒரே மாதிரி இல்லாம எல்லாமே க- எல்லா ஜானர்லயும் படம் வர்றது நல்ல விஷயம் தானே. அது ஆடியன்ஸ்க்கு ஒரு இது ஒரு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
ஆடியன்ஸ் வந்து மசாலா படங்கள்லாம் நிறைய எதிர்பார்க்குறாங்க.
இல்ல, அதுவும் வேணும் கண்டிப்பா. அ- அ- அந்த மாதிரி இருந்தாதான் நமக்கு இந்த ஜானர் கேட்டகரைஸ் பண்றது எதுக்குன்னா, எல்லா ஜானர் படங்களும் பார்க்கணும். ஒரே மாதிரி படங்களும் பார்த்தாலும் போர் அடிச்சிடும். ஆக்ஷன் ஒரு ரெண்டு பார்க்கணும், இந்த மாதிரி படங்களும் பார்க்கணும். அப்பதான் ஆடியன்ஸ்க்கு ஒரு விஷுவல் கிடைக்கும்.
படம் என்கேஜாவே இருக்கா? அடுத்தடுத்து என்ன
என்கேஜா இருக்கு ரொம்ப. கார்த்தி சாரும் அரவிந்த் சாமி ரெண்டு பேருமே சூப்பரா பண்ணியிருக்காங்க.
காம்பினேஷன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் ரொம்ப படம் சூப்பரா இருக்குண்ணே.
படம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பண்றப்ப என்னடா ஒரு மாதிரி போகுதே அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது போக போக தெரியும் அதோட இன்டென்ஷன் என்ன அவ்வளோ என்ன. கார்த்தி சார் வந்ததுக்கு அப்புறம் படமே ஒரு வேற லெவலில் போகுது. ஒரு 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 அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம அழுகாச்சி நிறுத்தவே முடியாது, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. அவங்க சந்தோஷமா பேசினா கூட நம்ம இவ்வளவு நம்மள மாதிரியே இருக்கே, நம்ம கூடயே இருந்த மாதிரியே இருக்கே, அந்த மாதிரி ஒரு அழுகாட்சியாவே இருக்கும் படம். எந்திரிச்சு வர வரைக்கும் அழுதுட்டே தான் வந்தேன், அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா நைன்டி சிக்ஸ் வந்து ஒரு தடவை தான் நான் பார்த்தேன், ரெண்டாவது வந்து ரீலீஸ் தான் பார்த்தேன். அந்த அளவுக்கு ஒரு அழுகாட்சியா இருந்தது. செகண்ட் டைம் பார்த்தா இன்னும் கஷ்டமா இருக்கு. அதை விட இது ரொம்ப ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு.
படம் உங்களோட நல்லா கனெக்ட் ஆயிடுச்சுங்களா?
கனெக்டா நான் பொள்ளாச்சியிலே இருந்த மாதிரியே இருக்கு எனக்கு. இன்னும் இன்னும் அங்கிருந்தே வரல. அந்த அளவுக்கு வீட்டுக்கூடயே ஒன்றி இருந்த மாதிரி எதுமோ கார்த்தி சார் நம்ம பக்கத்து வீட்டு மாதிரி, அரவிந்த் சார் இன்னொரு பக்கத்து வீடு மாதிரி அப்படிதான் இருந்தது. ரொம்ப ரெண்டு பேரும் பேசுனா நம்மளுக்கு அவ்வளவு அழுகாச்சியே வருது, ஏன்னு தெரியல.
போர் அடிக்கிற மாதிரி எதுவும் இல்லை.
போரா அதுக்கு இன்னொரு ஒரு மணி நேரம் போகுமா நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுக்குள்ள முடிஞ்சதே நான் ரொம்ப சங்கடமா இருக்கு.
ஏன்னா படத்துல வந்து பிரஸ் மீட் அப்போ எமோஷன்ஸ் நிறைய இருக்கும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இருக்குங்களா நிறைய?
ஆமா, எமோஷனா. ஆனா ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஒரு பத்து நிமிஷம் என்னடா ஒரு மாதிரி போகுது அப்படின்னு தான் இருக்கும். அதுக்கப்புறம் கார்த்தி சார் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஜாலியா போகும். அதுக்கப்புறம் அழுகாச்சியே தான். நம்ம நம்மளே அறியாம நம்ம கண்ணுல தண்ணி வந்துகிட்டு இங்க இங்கெல்லாம் நம்ம தொடச்சிக்கிட்டு இருப்போம். அந்த அளவுக்கு இருக்கும், வந்துகிட்டே இருக்கும், கஷ்டமா இருக்கும்.
எல்லா ஆடியன்ஸுக்குமே இந்த படம் பிடிக்கிற மாதிரி இருக்கா?
இப்படி ரொம்பவுமே என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப நம்ம பெருசா கைத்தட்டி ரொம்ப விசில் அடிச்சு பாக்குற மாதிரி இல்ல இல்ல ஆனா நம்ம அதிகமா அழுகிற சீனு தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப
நீங்க யாராவது பாத்தீங்களா? லேடிஸ் யாராவது அழுதாங்களா?
நான் நான் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒரு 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 அண்ணனை பார்த்தேன். அவரே பக்க பக்கத்து சீட்ல, அதுக்கு பக்கத்துல சீட்டு, அவரே அழுதுட்டு தான் இருந்தாரு. நான் சும்மா நார்மலா பத்துக்கெல்லாம் பத்துக்கு டென் தான் கொடுப்பேன் நான்.
பத்துக்கு எவ்வளவு மார்க் தருவீங்க?
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதுக்கு மேலே ஒருத்து தான்.
எந்த காசுக்கு ஒர்த்து தானா?
நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு. நிஜமா நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. கார்த்திகோட நடிப்பு எனக்கு ரொம்ப டாப்ல இருக்கு. அரவிந்த் சாமி அதான் பேசுவாரான்னு நினைச்சு என்ன பேசவே மாட்டேங்கிறாரு. லாஸ்ட்ல அழு வச்சுறாருப்பா. நல்லா இருக்குப்பா படம், நல்லா இருக்கு. தியேட்டர்ல போய் ஜனங்க எல்லாரும் பார்க்கணும். ஓகேம்மா, நல்லாவே இருக்கு.
எல்லாருமே கண்ணாடி எல்லாம் கைட்டி பாக்குறாங்க, சந்தோஷமா இருக்கு படம். இது ஒரு அன்பு விஷயமான படம், அதனால நல்லா இருக்கு.
உங்களுக்கு எந்த அளவுக்கு படம் கனெக்ட் ஆயிருக்கு?
டிக்கெட்டு கொடுத்ததுக்கு சாட்டிஸ்பேக்ஷனா இருந்தது, காசு கட்டினதுக்கு. ஏதோ ஒண்ணு என் ஊர்ல விட்டு வந்துட்டேன், என் சொந்த பந்தம், நான் இங்க கஷ்டப்படுறானே, என் சொந்த பந்தம் அங்க தூக்கி என்னை கொண்டாடுது, அவங்க நான் வச்சுக்கிற மதிப்பு நான் கொஞ்சம் கூட அவன் மேல வச்சில்லையே அப்படின்றத இங்க எனக்கும் பக்கத்து சீட்டுக்காரனுக்கும் யார் முதல்ல அழுவுறதுன்ற பிரச்சனை. சட்டன் பீரியட்ல சீட்டு ஒதுருது, என்னடா பண்றான்னு பார்த்தா தேம்பி தேம்பி அழுகுறான். நீ இவ்வளவு தூரம் அழுகுறியா, நான் அழுகுறேன் பாடுறான்னு வாய் விட்டு அழுகுறான். அந்த அளவுக்கு படம் அழுகாது.
ஏன்னா பிரஸ் மீட்ல வந்து படம் ரொம்ப எமோஷனலா இருக்கும்னு சொன்னாங்க. அது
பிரஸ் மீட்ல வந்தவனுக்கு எல்லாம் காசு கொடுத்து சொல்லுவாங்க, என்னையும் கூப்பிட்டாங்க, நான் போக மாட்டேன். ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ என் காசுல சொந்தமா உட்காந்து பார்த்து அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறோமோ அதை அப்படி சொல்லிட்டு போலாம். அந்த விதத்துல இந்த படம் நல்லா இருந்தது, சந்தோஷமா இருந்தது, திருப்தி படுத்துச்சு.
உங்களை திருப்திப்படுத்துச்சா படம்?
தேடி வந்த இந்த படத்துக்கு தேடி எனக்கு படம் ஃபுல்லா வந்தது. படம் வந்து பார்த்தது அப்படியே பொழிகிறாரு. இப்போ கார்த்திக் இருக்காரு, அத்தான் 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 அரவிந்த் சாமி சொல்லிக்கிறாரு. ஆனா அவருக்கு யாருன்னு கருத்தி வரைக்கும் யாருன்னு தெரியல. அதுதான் கருத்தியில வர்றாரு, பாதத்தை பொழிகிறாரு. அப்பெல்லாம் வாங்குறது வந்து கார்த்திக் கிடையாது, அரவிந்த் சாமி கிரேட் அரவிந்த் சாமி ரொம்ப நல்லா இருக்கு.
ரெண்டு பேரோட காம்பினேஷன் நல்லா இருக்கு.
ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஆக்ட் பண்றாங்க பார்த்து. ஆனா படத்துல வந்து செலவே இல்லை சார், ரொம்ப சீப்பா பண்றாங்க. மறுபடியும் என்ன சொல்றேன்னா, இந்த காலத்துல வர படம்லாம் துப்பாக்கி, கத்தி, சண்டை, ரத்தம், பிரெட்டு ஒத்தனே பத்து பேர் அடிக்குது, ஒருத்தர் ஒருத்தர் ஒண்ணுமே கிடையாது, சண்டையே கிடையாது, ஆபாசம் இல்ல, ஒருத்தர் ஒருத்தர் டச்சிங் கூட இல்லை. எப்படி டச்சிங்னா பாசம், பாசத்தை தவிர
படத்துல வந்து நிறைய எமோஷன் இருக்குன்னு சொன்னாங்க.
எமோஷன் நிறைய இருக்கு சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்கு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஓட்ட விட்டார் மாதிரி இருக்கு.
உணர்ச்சிக்கும் உணர்வுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு குடும்ப படமான படத்தை பார்த்திருக்கோம். எப்பயும் துசியும் தசியும் இப்படின்ட்டு நம்ம கஷ்டப்பட்டு ரொம்ப டென்ஷனான படங்களையே பார்த்துட்டு வந்து இப்படிலாம் நடக்குதா நம்ம அழுதுட்டு உக்காந்துருப்போம். ஆனா குடும்பத்திலயும் நம்மள அழுக வச்சிருக்காங்க. ஊரை விட்டு வெளியே வந்த ஒருத்தவங்க மறுபடியும் ரிட்டர்ன் போறப்ப அதோட வலி இழந்ததெல்லாம் தேடி பாக்குறப்ப ஒரு வலி இருக்கும். ஓகேவா? அந்த வலியை வந்து காட்டி இருக்கிறாங்க. ஓகேங்களா? சர்க்குணன் அண்ணனுக்கு அப்புறம் தஞ்சாவூரை, ஏன்னா சர்க்குணன் நடிச்ச படங்களை எல்லாம் நான் ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். அவரோட உணர்ச்சியும் அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த தஞ்சாவூர் பாஷையும் அவ்வளவு அழகா அருமையா எடுத்து சொல்வாரு. அது மாதிரி இவரும் எடுத்து இவங்க ரெண்டு பேருக்கும், அரவிந்த் அண்ணனுக்கும் அரவிந்த் சாமி அண்ணனுக்கும் நம்ம கார்த்திக் அண்ணனுக்கும் ரொம்ப பொறுமையா பெருமையா எடுத்து அந்த ஊர் கதையோட வந்து காட்டியிருக்காங்க. படம் கண்டிப்பா ஊர் சைட்ல கண்டிப்பா அது நூறு நாள் ஓடும். ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டு நாள் தான் இங்க கமலா தேட்டர்ல போட்டிருக்காங்க. ஆஹ் கண்டிப்பா குடும்பம் குடும்பம் வேணும்னு நினைக்கிறவங்க, குடும்பத்துல எதையாவது இழந்தவங்க, ஏன்னா எங்க ஊரும் கொடலாச்சேரி, அது பக்கத்துலதான், நீடாமங்கலம் பக்கத்துலதான் எங்க ஊரும். நாங்களும் அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்துட்டோம். வீடு வாசல் நிலம் புலம் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்துட்டோம். இன்னைக்கு என்னைக்கோ உழுந்து இவ்வளவு குறைஞ்சது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலுல என்ன எங்க பாட்டி, எங்க பழனி மனுது, எங்க பாட்டி பழனி புள்ளன்னு சொல்லுவாங்க. அந்த எங்க பாட்டி விட்டுட்டு வந்ததெல்லாம் நான் திரும்ப போய் அந்த ஊர்ல பார்த்தப்ப எனக்கு ஒரு வலி இருந்துச்சு. அந்த வலியை வந்து எங்க அரவிந்த் சாமி சார் வந்து அப்படி அழகா நடிச்சிருப்பாரு. அது அதனால எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கு. இது குடும்ப பங்கமான படம். இழந்தவங்க போய் ஊரை ஒரு வட்டம் பாக்குறப்ப ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேன்ற பாட்டெல்லாம் நமக்கு ஓடும். அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து சாமானியன், அதாவது ராமராஜன் சார் பாட்டை தான் வந்து இந்த மான் அந்த மான்னு அந்த பாட்டை வந்து பெருமையா ரெண்டு பேரும் தண்ணி அடிச்சுட்டு பாடுவாங்க. அந்த மாதிரி படம் கலகலப்பா இருக்கு. கொலுசு மாற்ற சீன்ல அவர் அழுகிற சீன் ஆகட்டும், அப்படி வந்து எல்லாமே நல்லா அற்புதமா எடுத்திருக்காங்க. குடும்பம் கொண்டாடும் படம். ஓகேவா?
காம்பினேஷன் எப்படி இருக்காரு அரவிந்த் சாமி?
யாரு செம்ம காம்பினேஷன். ஏன்னா பிளே பாயா வந்து பொன்னியின் செல்வனத்துல வந்து நடிச்சாரு. இப்ப அந்த சோழ கதையை அவர் உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு சொல்றாரு. ஓகேவா? அதுதான் டிஃபரெண்ட். ஓகேவா? இருக்கட்டும், நம்ம அவ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தன் ஃபீல் பண்ணி ஒருத்தன் அழுதானா தான் கெட்டவனா மாற மாட்டான். எவன் ஒருத்தன் அழுவலையோ அவன் வந்து நல்லவனா மாறவே முடியாது.
இந்த படம் எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும்.
ஓகேவா? எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். எல்லாருமே நம்ம பார்க்கலாம். குடும்பம் இருக்கிறவன் பார்க்கலாம், பேச்சுலரா இருக்கிறவன் பார்க்க மாட்டான். ஓகேவா? ஏன்னா அவனுக்கு பரம்பரை வரலாறு தெரியாது. பரம்பரை வள வரலாறு தெரிஞ்ச ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த படம் பாக்குறப்ப தனக்குள்ள ஒரு கனெக்ட் ஆகும். ஓகேவா? நீங்க காதல் காட்சி, அந்த காட்சி, இந்த காட்சி, ஃபைட்டு கீட்டு அப்பெல்லாம் நம்பி வந்தீங்கன்னா போரா இருக்கும். ரொம்ப உன்னதமா பார்க்கணும். ஓகேவா? நன்றி. என்னப்பா அதான்ப்பா, அந்த மாதிரி அது துப்பாக்கி சூட்டுல செத்த என்னோட குழந்தைங்க எல்லாம் இன்னைக்கு இருந்துச்சுன்னா இத்தனை பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆன மாதிரி அதுங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும் அப்படின்றத சொல்றாரு. ஓகேவா? கதையை சொல்றேன்னா மாக்க மாட்டாங்க. ஊர் சைடுலாம் அரசியல் எல்லாம் எதுவுமே பேசல. சா- சேல சோழ காலத்துல சேரமான் தேவி வாழ்ந்த அந்த ஒரு இடத்த, இடிஞ்ச இடத்த காட்டிட்டு அழுகுறாங்க. ஓகேவா? அதெல்லாம் வந்து நம்ம வரலாற்று சிறப்பு மிக்கதான். கரிகால நினைச்சு அழுகுறாரு. கரிகாலெல்லாம் நினைச்சு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற அழுவுனா வேற எவன்டா அழுவான்? ஓகேவா? அது மாதிரி பெருமையா எல்லாமே பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு. ஓகேவா?